உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடம் மாறாமல் இருக்கும். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசே உண்மையான கம்பீரமாகும். கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா காயங்களும் நியாயம் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி. ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. உனக்கு தீமை செய்பவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண் முன்னே நடக்கும். ஒரு கெட்ட பழக்கத்தை விட வேண்டும் என்றால் ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைவார்கள். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருந்தால் கையில் இருப்பது சிறப்பாக தெரியாது. மனம் நினைத்தால் மலையை கூட புரட்டி போடலாம். நினைக்காவிட்டால் புத்தகத்தை கூட புரட்ட முடியாது. நூலகத்திற்கு போ, நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்று புத்தகம் உனக்கு சொல்லும். வாழ்க்கை என்னும் பயணத்தில் சில உறவுகள் தான் மனதிற்கு நிழல் தரும் மரம். ஆனால் அது அமைவதெல்லாம் சிலருக்கு வரம். முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை. முடியும் என எழுந்துவிட்டால் அதுதான் சாதனை. உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு அலட்சியமாக நடத்துகிறீர்களோ அவ்வளவு மோசமான விளைவுகள் உங்களுக்கு உண்டு. சேர்க்கை சரியாக இருந்தால் வாழ்க்கை சரியாக இருக்கும். பிறர்க்கு மகிழ்ச்சியை கொடுப்பதே பெரிய தானம் ஆகும். எதை செய்தாலும் சிறிய குறை கூட இல்லாதபடி உயர்வானதாக செய்யுங்கள். விட்டுக்கொடு, இல்லை விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியமானது. குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கம் அல்ல, அது ஒரு மனநோயாகும்.